என்ன உமா, எல்லாரும் கூட தானே வந்துட்டு இருந்தாவ, ஒருத்தரையும் காணல. நம்ம ரெண்டரை மட்டும் இங்க வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. ம்
ஆமா சின்ன பொண்ணு, அவியெல்லாம் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு வரேன்னு சொன்னாவ. நம்ம எல்லாரும் இந்த பக்கத்துல தானே போறாவ, இந்த பக்கம் என்ன இருக்குன்னு போய் பார்த்துக்கிட்டு வந்துருவோம்.
ஆ சரி உமா. ஆமா, நாலு முடி எங்க போச்சு? கூடயே தான் தெரிஞ்சு திடீர்னு ஆளை காணல.
அவ காட்டுற படத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு சின்ன பொண்ணு. இப்பதான் அந்த ஏப்ரான் மாதிரிப்பட்ட துணியை போட்டுட்டு வந்தா. ஆ அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளே பதினையாயிரம் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டா.
ஆமா, இப்பதான் சாப்பிடும்போது அந்த துணியை போட்டுட்டு வந்துச்சு. நம்ம கூட கிண்டல் பண்ணோமே, ஹோட்டல் சர்வர் மாதிரி இருக்குன்னு. ஆ
ஆமா சின்ன பொண்ணு, ஆக பத்து நிமிஷம் ஆகலை, அதுக்குள்ளால எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, நான் ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்கு பாரா.
ஏன் இந்த நாலு முடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம் உனக்கு புரியலையாக்கா? அவ நிறைய ட்ரெஸ்ஸு கொண்டு வந்திருக்கியா. இங்கேருந்து கிளம்புற முன்னாடி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு ஃபோட்டோ எடுக்கணுன்னே அவ சுற்றிக்கிட்டு திரியா.
ம்ஹும். இது சாத தலைவார போனாலே வர்றதுக்கு லேட் ஆகும். இப்போ ட்ரெஸ்ஸு மாற்ற போயிருக்கு, இப்போ வருமா இப்படி?
வரதான் செய்வா, வேற எங்க போயிருவா?
சின்ன பொண்ணு,
<laughs> எங்க வாங்குங்க. இங்க வந்த நேரத்தில் நான் உங்களை பார்க்கவே முடியாம இருக்கு. என்ன என் தொந்தரவு இருக்க வேண்டான்னு தான் தண்ணி ரூம் எடுத்துட்டு போனீங்களோ?
இது வேற நான் சொல்லிதான் உனக்கு தெரியணுமா எப்படி? எப்பா டூருக்கு வந்த இடத்துலயாவது நிம்மதியா இருப்போம்னா ஆம்பளையில நாங்க ஒரு ரூம் எடுத்து தனியா போயிட்டோம்.
ஆமா ஆமா, சொல்லுவியே சொல்லுவியே, நல்லா ஜாலியா இருக்கிறிய போல இருக்கே. ஆ பொண்டாட்டியும் பார்க்கண்டாம் பிள்ளையும் பார்க்கண்டாம், உங்க போக்கில் திரியிறிய.
ஏங்க இங்க ஏதோ ஒரு குகை ஒன்று இருக்குன்னு சொல்லுவா இல்லையாங்க. இந்த குணா படத்தில் வேற வரோம், இப்போ வேற ஒரு மலையாள படத்தில் வந்துச்சு இல்லையாங்க, அது எங்க?
குணாகேவா?
ஆ ஆமாங்க ஆமாம், அங்கே போக வேண்டாமா?
ஆ இனி அங்கதான் உம்மா போனோம். அதான் நான் போக போறேன், அதான் உன்னையும் கூட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படிங்களாங்க, சரி வாங்குங்க பின்ன போகலாம்.
வா உமா, எல்லாரும் அங்கதான் போய் பார்த்துட்டு இருக்காவ, நம்மளும் போய் பார்க்க போவோம் வா.
உமா, செல்வானனே உன்னை தேடி வந்து கூப்பிடியாவ, எதுக்கும் பார்த்து எடுத்து போ. ம்
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லிய?
ஏற்கனவே நீ அவையில நல்லா திட்டிருக்கிய, அந்த காண்டு வேற இருக்கான். ம் குணாகேவ் வேற கூப்பிடுறாரு பார்த்து.
அதெல்லாம் நான் அலாட்டா இருப்பேன் சின்ன பொண்ணு. ம் கீதா மட்டும் கையில கிடைச்சானா பார்த்துக்கலாம்.
என்ன உமா, மைனிய காணல?
ஆமா, உங்க மைனி எப்ப இங்க இல்லையா இருக்கு? உங்க மைனிக்கு இப்பதான் இளம திரும்புது. ம், ட்ரெஸ் மாத்த போயிருக்கு, இப்ப வரோம்.
என்ன மைனியோ, எங்க சுத்திட்டு திரியிறிய தெரியாத இடத்துல?
சாரி செல்வா.
சரி வாங்க, குணா குகைக்கு போலாம் வாங்க.
ஆ, நீ என்ன போறேன் வரேன். ஹாய், எப்படிடா இப்ப எப்படிடா இருக்கேன்? நல்லா இருக்கேனடா. ஆனா எதுக்கு தான் இப்படி படம் காட்டிக்கிட்டு திரியிறியன்னு எனக்கு தெரியவே இல்லக்கா. என்ன பந்தா பண்ணிட்டு திரியிறிய? ம் ம் என்னடி உமா, நான் பந்தா பண்றேன், பரோட்டா சுடுறேன், உனக்கு என்னடா வந்துச்சு? அதெல்லாம் நானே பார்த்துக்கலாம், நான் யாருக்கிட்டையுமே கேட்கலையே எதுவுமே. கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் போது நாங்கள் இல்லை இந்த கன்றாவி காட்சியை பார்க்க வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு என்ன, நீங்க உங்க பாட்டுக்கு சுத்திக்கிட்டு திரியிறிய. என்னம்மா எல்லாரும் இங்க நிக்கிறிய? அதான் அந்த குணா குகை ஒண்ணு இருக்கா இல்லையா, அதை பார்க்க போறதுக்கு எல்லாரும் போயிட்டு இருக்கேவ. வாங்க நம்ம போவோம்.
என்ன ராணி அக்கா, நீங்களும் காஸ்டியூமை மாத்திட்டிய?
சும்மா சின்ன பொண்ணு, ம் என்னதான் மாடல் துணி போட்டாலும் நமக்கு சாரி தான். சாரியை கட்டினோன்னு தான் நிம்மதியா இருந்த மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணு சட்டை போட்டு நீ வா, வசந்தியை மட்டும் காணலையே, அவளையும் கூட்டிட்டு வந்துரு.
என்னக்கா உளறிய? அண்ணா நிக்கிறது இல்லையா, அது யாருன்னு பாருங்க.
ஐயா வசந்தி, நீயா? பார்க்கும்போது அடையாளமே தெரியல, நான் வேற யாரோனியாக நினைச்சேன். என்னக்கா நல்லா இருக்கனா? ஆமா வசந்தி, நல்லா இருக்கு. ஏன் லட்சுமி அக்கா நீங்க வேற, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டே இல்லையா? இனி அவ காலு தரையில படாமலே நாலு காலில் நடப்பா. ஊர் உலகம் ஆயிரம் சொல்லும், அதெல்லாம் பொறாமட்டா, கண்டுக்க கூடாது. நான் நல்லா இருக்கிறேன்டாக்கா. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏன் தெரியுமாக்கா நான் மேக்கப் எல்லாம் போடுறேன்? முப்பது வயசுக்கு தக்கன நானும் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்க வேண்டாமா? அதுக்காக தான். இந்த இடியட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் புரியவே மாட்டேங்குதுக்கா. நீ மேக்கப் போடு, என்னத்தையும் போடு, ஆனா உனக்கு முப்பது வயசுன்னு எப்படி வசந்தி சொல்லியா? உனக்கெல்லாம் முப்பது வயசு இல்ல, ஒரு நாற்பத்தஞ்சு வயசாவது இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசா? What is this? What is nonsense your talking? ஒரு பேனையும் சட்டையும் போட்டுக்கிட்டு காதுல ஒரு ஒத்த ரோசாயும் சொருவிட்டு தெரிஞ்சா உனக்கெல்லாம் வயசு குறைஞ்சிடும் நினைக்காத. எனக்கு தெரிஞ்ச அளவுல உனக்கு எப்படியும் குறையாம நாற்பத்தஞ்சு வயசு இருக்கதான் செய்ய வசந்தி. நானும் நினைக்கேன் சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா சொல்லிய மாதிரி வசந்தி அக்காவுக்கு கண்டிப்பா ஒரு நாற்பத்தஞ்சு வயசாவது இருக்கும். இங்க பாருங்க லட்சுமி அக்கா, தெரிஞ்சா பேசுங்க, தெரியலன்னா வாயை மூடிக்கிட்டு நில்லுங்க. என்ன சும்மா எதுவும் தெரியாம இவ பார்த்தாவ நாற்பத்தஞ்சு வயசு நீ. சரி விடுங்க, வந்த இடத்துல எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? ஏம்மா உன் வயசு நீ உன்னோட வச்சுக்க, லட்சுமி நீ சும்மா இரு. நீ இந்த துணி நல்லா இருக்குன்னு ஒரு பொய்யை சொன்னதுக்கு அவ சந்தோஷமா ஏத்துக்கிட்டாக்கா.
அதே இது அவ வயசு நாற்பத்தஞ்சு உண்மையை சொல்லணும். கோவத்தை பாருங்க எப்படி முறைச்சிட்டு வந்து நிக்கியா நீ. இத பாருங்க, என் வயசெல்லாம் யாரும் கால்குலேட் பண்ண வேண்டாம், எனக்கு தெரியும், அது போதும். சரி விடுங்க, வாங்கம்மா போலாம்.
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவரை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
வாய மூடுன, தேவையில்லாம பாடிட்டு இருக்காத பத்துக்க, ஏதாவது வாங்கிட்டு போயிருவா. சும்மா இருக்க மனுஷனுக்கு கடுப்புல இவ வேற சூடியாத்திட்டு இருக்கா. என்ன இழுவ ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இருக்க? எக்க என் முகமே அப்படிதான். உண்மைதானாக்கா சொன்னேன், அவ்வளவு வர கோவத்தை பாருங்களா. விட்டு லட்சுமி, நான் போட்டிருக்கலையா போர்டு, இந்த பக்கத்தோட தான் போகணும் போல, வாங்க போவோம். ச்சே, இவ்வளோ கூட எல்லாம் டூருக்கு சேர்ந்து வரவே கூடாது. நமக்கு தேவை நம்ம குடும்பத்தை கூட வரணும்ப்பா. ம் உண்மை கசக்க தான் செய்யும். வாங்க வாங்க. இழுவ இழுச்சாம வா, என்ன இதுக்கெல்லாம் சேர்த்து தாரம்னா.
செல்வா, இடம் எல்லாம் பாக்குறதுக்கு த்ரில்லிங்காவும் நல்லாவும் தான் இருக்குல்ல? ம்
ஆமாடே, இதுதான் அந்த குணா கேவாமே. எப்படிதான் உள்ள விழுந்து இப்படி காப்பாத்தினானோ இல்லையா?
ம் பாத்தியா, ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படி இருக்கணும். ம்.
இந்த இடத்த பார்க்க நல்லா இருக்குல்ல?
ஆமா கீதா. ம் செல்வா, என்ன ஜார்ஜ் நீ மட்டும் வந்திருக்கா, மற்றவங்க எல்லாரையும் காணல? எல்லாரும் ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்காவ. ஆ சரி சரி.
செல்வா, உங்க அண்ணனை பாத்தியா? அவியதான் இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தவ, இப்ப ஆளை காணல.
ஆ கூப்பிட்டேன் மைனியோ, நடந்து வந்துட்டு இருக்காவ.
எங்க இதுதான் அந்த குணா குகையா?
ஆமா உமா, வாரான் எப்படி இருக்கு நீ?
செல்வா செல்வா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது டூருக்கு வரும்போது இந்த இடம் பார்க்க வேற மாதிரி இருந்துச்சு, இப்ப வித்தியாசமா இருக்கு பாத்தியா?
என்ன கீதா?
ஏன்க்கா இவ இப்படி இருக்கா? ஏதாவது சொல்லி இவங்க கிட்ட பேசணுங்கிற மோட்டிவேட்லயே இருக்கா. இவள நான் என்னத்தக்கா பண்ண? விட்டு விட்டு, அவ வீட்டுக்காரனும் பக்கத்துல தான் நிக்கான், விட்டு பாத்துக்கலாம். பாத்தியா செல்வா?
ஆ ஆமா கீதா, நம்ம வந்து பல வருஷம் ஆச்சு இல்லையா?
அந்த டைம் நம்ம வரும்போது போட்டிங் எல்லாம் போனல செல்வா, இப்ப அது எந்த பக்கம் இருக்கு? அந்த ஆகல போய் நடந்து போய் தேடி பாரு, எல்லாம் வரும். என்ன எல்லாம் அவியகிட்ட கேட்டுட்டு இருக்க? செல்வா, நான் உன்கிட்ட தான் பேசுறேன், இடையில இருந்து தேர்ட் நம்பர் வர வேண்டாம்னு சொல்லு, ஓகே? ஜார்ஜ்.
என்ன உமா?
போட்டிங் அப்படி எங்கேயாவது இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம ரெண்டும் ஒரு போட்ல சேர்ந்து போலான்னா. ம் சரியா, மறந்துடாத.
சரி உமா, சொல்றேன். எங்க போனாலும் இவ்விய ரெண்டு இருக்கும் பிரச்சனைக்கு மட்டும் ஒரு முடிவு கிடையாது. செல்வானே என்ன சொல்லணும்னு தெரியாமலே முழிச்சுக்கிட்டு இருக்காவ.
என்ன அடுத்த போட்டிங்க இப்படி?
அடுத்த போட்டிங்க இல்ல ஒன்றும் இல்ல, இனி ரூமுக்கு போயிட்டு ஈவினிங் கிளம்புறோடைய வேலையை பார்ப்போம்.
என்னக்கா கிளம்பணும்னு சொல்லியாவ? கிளவி ஒரு ஃபோன் பண்ணிட்டோ. நீ பயப்படாத, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பார்த்துக்கலாம் விட்டு. ம் சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.